இன்றைய மன்னா தானியேலின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். தானியேல் மூன்று பதினேழு. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். நேற்றைய தினத்துல பார்த்தோம், ஒரு ராஜா தானியேலை பார்த்து, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று சொன்னார். இங்கு மூன்று வாலிபர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் கர்த்தருக்காக ஒரு உறுதியான நிலைப்பாடை எடுத்து அவர்கள் பிரச்சனையை சந்தித்த போது அவர்கள் சொன்ன வார்த்தை இது. இவர்கள் ராஜாவை பார்த்து சொல்றாங்க, நீங்கள் நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். நேபுகாத்நேச்சாரை பார்த்து சொன்னாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அக்கினி சூளைக்கும் தப்புவிப்பார், ராஜாவின் உடைய கைக்கும் நீங்களாக்கி தப்புவிப்பார். அந்த சமயத்துல அந்த ராஜா இவர்களுக்கு தீங்கு செய்வேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் அவர்கள் பயப்படாமல் விசுவாச அறிக்கை பண்ணினார்கள், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிப்பார். நீங்களும் இதை சொல்லலாம், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிப்பார். எல்லா தீங்குக்கும் தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அக்கினி சூளைக்கும் தப்புவிப்பார், ராஜாவின் கைக்கும் தப்புவிப்பார். கர்த்தர் எல்லா தீங்குக்கும் நம்மளை விலக்கி காக்க வல்லவர், தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். எந்த அக்கினி சூளையும் உங்களை சேதப்படுத்த முடியாது. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை தப்புவீங்க. என்ன மாதிரி அக்கினி சூளைக்குள்ளாய் அவர்கள் இருந்தாலும் அதில் கர்த்தர் நீங்க அவர்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறீர். எந்த அக்கினி அவர்களை சேதப்படுத்தாதபடி காத்துக்கொள்வீராக. கர்த்தருடைய கரம் இறங்கி வரட்டும். அன்றே அவங்களுடைய சோர்வுகள், பயங்கள், கலக்கங்களை எடுத்து போடுங்க. அவங்களும் தைரியமாய் சொல்லட்டும், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிப்பார். கர்த்தர் அற்புதங்களை செய்ய போகிறக்காக ஸ்தோத்திரம். அதிசயங்களை காண செய்ய போறக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் வழிநடத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை தப்புவிப்பார்.